இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்துள்ள வாக்குத்தத்தமான வார்த்தை நீதிமொழிகள் 21வது அதிகாரம் வசனம் 31. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உன்னதமான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஜெயம் என்பது என்னாலே உங்களுக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. யாரெல்லாம் வெற்றிக்காக உங்களோட சத்துருக்களோடு எதிர்த்து போராடி கொண்டு உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களோடு போராடி கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்காக ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே உனக்கு ஜெயம் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஒருவேளை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களையோ அல்லது உங்கள் கையில் இருக்கிற பொருளையோ நம்பி நாம் சத்துருக்களை வென்று விடலாம், நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நாம் வென்று விடலாம் என்று நினைக்காதீர்கள். அவைகளை காட்டிலும் உங்களோடு இருக்கிற ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று. நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கிடைக்கிறதாக இருக்கிறது. யெகோவா நிசியாக நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல பார்க்கும்போது தாவீது வேறொரு தேசத்துக்கு போரிட சென்றிருக்கும் போது அமலேக்கியர் வந்து அவனுடைய தேசத்தை, தாவீதுடைய தேசத்தில் இருக்கிற அவனுடைய மனைவி, பிள்ளைகள், பொருட்கள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து போகிறார்கள். அல்லேலூயா. திரும்பி வந்து பார்க்கும்போது தாவீது பார்த்து மனம் கசந்து அழுகிறான். யாருமே இல்லை, அவனுடைய மனைவி, பிள்ளைகள், பொருட்கள் யாருமே இல்லை அந்த தேசத்தில், அவனுடைய தேசத்தில் யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையை அவன் காண்கிற போது மிகவும் மனம் கசந்து அழுகிறான். ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறார், ஆண்டவரே, நான் அவர்களை பின்தொடரலாமா, தொடர்ந்தால் என்னால் வெற்றி பெற முடியுமா என்று ஆண்டவரிடத்துல கேட்கிறார். ஆண்டவர் சொல்றார், நீ போ, அவர்களை எல்லாவற்றையும் நீ என்ன பண்ணுவ, திருப்பிக் கொள்வாய் என்று, ஜெயம் பெறுவாய், வெற்றி பெறுவாய் என்று அவனுக்கு ஆண்டவர் வார்த்தையை கொடுத்து அனுப்புகிறார். அவன் 600 பேரோடு போரிடும்படியாக கிளம்புகிறான். அந்த போகிற போது வழியில அவர்கள் ஒரு 200 பேர் என்ன பண்றாங்க, களைத்து போய் நின்று விடுகிறார்கள். ஆனால் ஐயோ, இந்த 400 பேரோடு கூட நான் எப்படி போய் போரிடுவேன், ஜெயிப்பேன் என்று அவன் சோர்ந்து போகவில்லை. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், எனக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்று அவன் போகிறான். அவர்களுடைய சிறிய டம்ளர் கூட என்ன பண்ணலையா, அவர்கள் எடுத்து போகவில்லை. எல்லாவற்றையும் அவன் என்ன பண்றான், திருப்பி கொண்டு வருகிறான், ஜெயத்தை பெறுகிறான். காரணம் என்னவென்றால், நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர் ஆண்டவர். நம்முடைய பொருளோ நம்முடைய இனஜன பந்துக்களோ சொந்தக்களோ அல்ல, அவைகளை நம்பி அல்ல அவன் போனது. அவன் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போனதுனாலே அவன் ஜெயத்தை பெறுகிறான். அதே போல இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எனவே நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார். இந்த நாள் மாத்திரமல்ல, இனி வரும் நாட்களிலும் நீங்கள் ஜெயத்தோடு வெற்றியோடு நீங்கள் வாழ்வீர்கள். கர்த்தரை முன்வைத்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் சத்துருக்களோடு எதிர்த்து போராடுங்கள், நீங்கள் வெற்றியை காண்பீர்கள்.